அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல் குரான்ல இருக்கிற ஒரு எழுத்தை படித்தாலும் நமக்கு நன்மை தான். அதனால் நிறைய பலன்கள் கிடைக்கும். அலிஃப் லாம் மீம் இந்த மூன்று எழுத்தை நம்ம ஓதுனாலே அலிஃப்க்கு ஒரு பத்து நன்மை, லாம்க்கு ஒரு பத்து நன்மை, மீம்க்கு பத்து நன்மை, ஆக மொத்தம் முப்பது நன்மை உங்களுக்கு கிடைக்கும். வெறும் மூணே மூணு எழுத்து தான். மூணு எழுத்தை சொல்றதால உடனடியாக நமக்கு முப்பது நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அள்ளி தருகின்றான். அவ்வளவு சிறப்பு இருக்கு குரான்ல இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களை ஓதும் போதும். அப்ப பார்த்துக்குங்க, ஒரு பேஜை நீங்க ஓதுனா ஒரு பேஜில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கும், அந்த ஒரு பேஜை ஓதுனா அல்லாஹ் நமக்கு எவ்வளவு நன்மைகளை அள்ளி தருகிறான்னு சொல்லிட்டு நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குரானை அருட்கொடை, மனிதர்களுக்கு நான் ஒரு அருட்கொடையை கொடுத்துருக்கிறேன், அருட்கொடையா இந்த குரானை கொடுத்துருக்குறேன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல சொல்கிறோம். இதை நம்ம சரியாக புரிஞ்சு ஓதிட்டு வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தீர்வு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு என்னென்ன சோதனைகள்லாம் இங்கே வருதோ அது எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு, நாம் கேட்குற துவாக்களின் மூலமாக. இப்படி நீங்கள் குரானில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களில் அதை புரிஞ்சு எடுத்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல பலனை காணலாம். அப்படி நாம் எல்லாரும் பயனடைய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் குரானில் இருக்கிற ஒரு ஆயத்தை இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். மிக சிறந்த ஆயத்து. இந்த ஆயத்தை நீங்கள் ஓதி பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை ஓதுனா கூட நீங்கள் போதும். ஆனால் மனசார உணர்ந்து ஓதணும். உணர்ந்து ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் எல்லா தேவைகளும் நிறைவேறும். எவ்வளவோ வறுமை, கடன் பிரச்சனைகள் சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காத இடத்துலேருந்து உங்களுக்கு ரிசுக்கை வாரி வழங்குவான். அவ்வளவு சிறப்பான ஆயத்து இது. இந்த ஆயத்தை நீங்கள் பொருள் உணர்ந்து ஓதும் போது தான் தெரியும் இது எவ்வளவு சிறந்த ஆயத்து சொல்லிட்டு. நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன், நீங்களும் சேர்ந்து ஓதிக்கிங்க. ஃபஸ்ட்டு பார்த்து ஓதிக்கிங்க. நீங்கள் டெய்லியும் ஓத ஓத இன்ஷால்லா உங்களுக்கு மெமரி ஆகிடும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த ஆயத்தை நீங்கள் ஓதிக்கிங்க. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். வயர்சுக்ஹு மின் ஹைசு லா யஹ்தசிப் வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. வயர்சுக்ஹு மின் ஹைசு லா யஹ்தசிப் வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா வயர்சுக்ஹு மின் ஹைசு லா யஹ்தஸிப் வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி. கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. எவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கின்றார்களோ அத்தகையவருக்கு அவர் எண்ணியிராத புறத்திலிருந்து அவன் உணவு வசதிகளை அளிக்கின்றான். மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அவனை முற்றிலும் சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அவன் போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் தன் காரியத்தை நிறைவாக்குபவன். திண்ணமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அளவை உண்டாக்கி வைத்திருக்கின்றான். இந்த ஆயத்து எந்த சூறாவில் இருக்குன்னா சூரா தலாக் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சூறால இருக்கிற மூன்றாவது ஆயத்து இது. மிக சிறந்த ஆயத்து. இந்த ஆயத்தோட நீங்கள் பொருளை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும், அல்லாஹ் சுபானோ தஆலா ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கை ஏற்கனவே எழுதி வச்சுட்டான், இவங்களுக்கு இவ்வளோ வரணும்னு சொல்லிட்டு. அதனால நமக்கான ரிசுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்தே சேரும். நமக்கு மரணம் வரைக்கும் டைம் இருக்குது. மரணத்திற்கு முன்பு வரை நமக்கு என்னெல்லாம் ரிசுக்கு அல்லாஹ் சுபானோ தஆலா எழுதியிருக்கானோ அது எல்லாத்தையும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவான். நாம் தேடி போகணும்னு அவசியமே இல்லை, நம்ம இவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. நமக்குன்னு இருக்கிற ரிசுக்கு நம்மளை தேடி வரும். அல்லாஹ்வின் மீது நம்ம நம்பிக்கை வைக்கணும், அதுதான் முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், எப்படி நம்ம ஓட்ட போகிறோம் சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. அல்லாஹ் நம்ம படைச்சிருக்கா, அவனுக்கு தெரியும் எப்படி நம்மளை கொண்டு போகணும் சொல்லிட்டு. ஒரு சின்ன ஒரு பறவை நீங்கள் எடுத்துக்குங்க, அந்த பறவை அடுத்த வேளை சாப்பாடு என்ன வேணும் என்ன பண்ண போகிறோம் சொல்லிட்டு அதுக்கு தெரியவே தெரியாது. அது பாட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் அல்லாஹ் அதற்குன்னு சொல்லிட்டு ஒரு ரிசுக்கு எழுதி வச்சிருப்பான் பார்த்தீங்களா, அதை கரெக்டாக அதுக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். நாம் அதுக்காக வீட்டில் உக்காந்தா நம்மளுக்கு வரோம், நம்மளுக்கு சே எல்லாமே எல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பான், வீட்டில் உக்காந்துக்கலாம் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மைண்டில் நம்ம யோசிக்கக்கூடாது. இதை நம்ம உழைக்கவும் செய்யணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையும் வைக்கணும். நமக்கான ரிசுக்கு நிச்சயமாக நம்மளை தேடி வரும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் உழைக்கவும் செய்யுங்க, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையும் வைங்க. உங்களுக்குன்னு இருக்கிறத அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு தருவான். அது எந்த நேரத்தில் எப்படி வரும், யார் மூலமாக வரும் சொல்லிட்டு நமக்கு தெரியாது. நம்ம கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காத இடத்துலேருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ரிசுக்கை அள்ளி தருவான். நம்மளுக்கே அவ்வளோ சந்தோஷமாயிடும், நம்மளை எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். ஆனால் மிக முக்கியம் அல்லாஹ்வின் மீது நாம் நம்பிக்கை வைக்கணும், அதுதான் முக்கியம். மனசார நம்பணும், நாளைக்கு பற்றி கவலைப்படக்கூடாது. அல்லாஹ் இருக்கான், கண்டிப்பாக பார்த்துப்பான் என்ற ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கிங்க. அஞ்சு வேளை தொழுதுட்டு நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டு அந்த நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் நம்பிக்கையை வீணாக்க மாட்டான். நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்ததை தருவான். அதை உணர்த்துகின்ற வரிகள் தான் இது, மிக சிறந்த வரிகள் இது. இதை நீங்கள் ஆழமாக உணர்ந்து ஓதி பாருங்க. முழு பொறுப்பையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கிறோம். இந்த துவாவின் மூலமாக எல்லாத்தையும் அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். நம்முடைய எல்லா தேவைகளையும் நிச்சயமா அவன் நிறைவேற்றுவான்.
நிறைய வறுமை, கடன் சொல்லிட்டு ஏழ்மையில் இருக்கிறவங்க, வீட்டில் ரொம்ப வறுமையாக இருக்கும், பிரச்சனைகளாக இருக்கும், அவங்க இந்த ஆயத்தை ஓதிட்டு வரும்போது, டெய்லியும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நிறைய பிரச்சனைகள் சோதனைகளால் மாற்றி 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 ஏதாவது ஒன்று முசீபத் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சோதனைகள் எல்லாம் நீங்கணும் சொல்லிட்டு அந்த ஒரு நியத்தோட இந்த ஆயத்தை நீங்கள் ஓதுனா நிச்சயமாக அந்த சோதனையை அல்லாஹ் நீக்குவான். ஏன்னா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு நாம் ஓதுறோம் இந்த ஒரு ஆயத்தை. அந்த ஆயத்தோட பொருள் அப்படிதான் இருக்குது. அதனால இந்த ஒரு ஆயத்தை உங்களுடைய அனைத்து சோதனைகளையும் லேசாக்கும். நிறைய ஹாஜத்துகள், முக்கியமாக ஏதாவது ஒரு தேவை நிறைவேற வேண்டியிருக்கும். அந்த தேவையை முன்னோக்கி கூட இந்த ஒரு நீங்கள் ஆயத்தை ஓதலாம். நிறைய டைம் ஓதி துவா செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நீங்கள் கேட்டதை தருவான், உங்கள் தேவையை நிறைவேற்றி தருவான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால நம்பிக்கையுடன் ஓதுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் இதை ஒரு முறை ஓதுனா கூட போதும். ஆனால் முழுசாக பொருள் உணர்ந்து ஓதணும். அப்படி நீங்கள் ஓதிட்டு வரும்போது, டெய்லியும் ஓதிட்டு வரும்போது நல்ல மாற்றங்களை காணலாம். உங்கள் வீட்டில் ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் எந்த பக்கம் வரோம் சொல்லிட்டு நினச்சி பார்க்க மாட்டீங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து நிச்சயமாக அல்லாஹ் ரிசுக்கை உங்களுக்கு அள்ளி வழங்குவான். அதனால் கவலைப்படாமல் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு ஓதுங்க. நீங்கள் எந்த காரியத்துக்காக இந்த ஆயத்தை ஓதுறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காரியத்தை உங்களுக்கு நிறைவேற்றி வைக்கணும். உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை, பரக்கத்தை தரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.